அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காட்சி நாச்சியாதீவு குளத்தின் கீழ் உள்ள சின்ன அலைக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டு தண்ணீர் பாய்ந்து செல்கின்ற காட்சி தான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. மிக அழகான காட்சியாக அந்த காட்சி இப்பொழுதும் காணப்படுகின்றது. இந்த மதகினூடாகத்தான் தண்ணீர் திறந்து விடப்பட்டு சின்னலைக்கு தண்ணீர் வழங்கப்படுகின்றது. இந்த சின்னலைக்கு வழங்கப்படுகின்ற தண்ணீரை கொண்டுதான் இந்த சின்னலைக்கு கீழால் உள்ள வயல்காணிகள் அத்தனைக்கும் வேளாண்மைக்காக இந்த நீர் பயன்படுத்தப்படுகின்றது. மிக அழகாக காட்சி தருகின்ற இந்த ஓடை, அதாவது இந்த சின்ன அலை இப்பொழுது நீர் நிறைந்து தண்ணீர் ஓடிச் செல்கின்ற காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நாச்சியாதீவு குளத்தின் கீழ் இரண்டு அலைகள் திறந்துவிடப்பட்டிருக்கின்றன. ஒன்று பெரிய அலை. பெரிய அலைக்கு கீழால் விவசாயம் செய்கின்றவர்களுக்கு பெரிய அலையின் ஊடாகவும், இந்த சின்னலைக்கு கீழால் விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு இந்த சின்னலையினூடாகவும் தண்ணீர் வழங்கப்படுகின்றது. இப்பொழுது இம்முறை பெரும்போகத்திற்கான வேளாண்மை செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் விவசாய நிலங்களுக்கு தேவையான தண்ணீர் இதன் ஊடாகத்தான் இந்த சின்னலைக்கு கீழால் உள்ள பெருமாறியான விவசாய நிலங்களுக்கு தேவையான தண்ணீர் இதன் ஊடாகத்தான் தற்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றது. இதுதான் உங்களுடைய கண்ணுக்கு புலப்படுகின்ற இந்த சின்னலைக்கு நீர் பாய்ந்தோடுகின்ற காட்சியாகும். இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். இதுவரையில் இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் மற்றும் உள்ள பல காட்சிகள், பல விடயங்கள், பல செய்திகள் இந்த வெப்தளத்தின் ஊடாக உங்களுக்கு காண்பிக்கப்படவிருக்கின்றன. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். லைக் செய்து கொமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிக்குமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆற்றை சுற்றியுள்ள காடுகள் நிறைந்த காட்டுப்பகுதிகள் தான் இப்பொழுது காணப்படுகின்றது. மிக அழகான ஒரு காட்சியாக இந்த நாச்சியாதீவு கிராமத்தை அலங்கரிக்கின்ற காட்சிகள் தான் இவைகள்.
இதை அடுத்துத்தான் இங்குள்ள அந்த பாசிமடு காணப்படுகின்றது. இந்த பாசிமடுவும் தற்பொழுது புதர்கள், புட்கள் நிறைந்து காணப்படுகின்ற ஒன்றாக காணப்படுகின்றது. இதை சுற்றியுள்ள இந்த மரங்களும் காடுகளும் செடிகளும் பூமரங்களும் நிறைந்த பகுதிதான் இப்பொழுது இங்கே உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்களுடைய ஆதரவை தெரிவித்து இந்த வெப்தளத்தை முன்கொண்டு செல்வதற்கு உதவுமாறு மிக அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வஸ்ஸலாம்.